ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே வானத்துக்கு பூமிக்கு சந்தோஷத்தில் குதிக்கிறாங்க இந்த முரளி கேடுகட்ட வீணாக போனவன். அவனுக்கு ஒத்து ஊற்றிக்கிட்டு இருக்கு இந்த சுந்தரி. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலை. ரெண்டு நாய்களும் கூட்டு சேர்ந்துட்டு பயங்கரமாக திட்டம் போடுதுங்க. சரியத்த, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நீங்கள் நல்ல ஐடியா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொன்று புரியுது அவங்களுக்கு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சேரலை, நானும் அவளும் அவளும் நான் கட்டி பிடிச்சதை தான் அவன் தப்பாக நினச்சிட்டு இருக்கான். ஐயோ இது தெரியாமல் போச்சே, அப்போ அதனால தான் அவன் வள்ளு வள்ளுன்னு எரிஞ்செரிஞ்சு விழுந்ததா அபியை பார்த்து. ஆமாம்மா ஆமாம் கிருஷ்ணா ஆமாம் அப்படிங்கிறாங்க. அங்கே சுந்தரி இருந்துட்டு, அத்தை எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை அத்தை ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியே இப்போ இருக்கிறதுக்கு உங்களை தூக்கி சுற்றிடுவேன் அப்படி இப்படிங்கிறான் முரளி. ஐயே சரி சரி ரொம்ப சந்தோஷப்படாத, அப்போ உன் காட்டில் அடமலை தான் அப்படின்னு சுந்தரி சொல்ல, ஆமாத்த ஐயோ எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா ரசிக்குதுங்க. அவங்கள எல்லாத்தையுமே பிளான் பண்ணிட்டு எல்லாரும் ஹோட்டலுக்கு போங்க, நல்லபடியாக சாப்பிட்டு வாங்க, நம்ம எல்லாரும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணணும் அப்படி இப்படின்னு முரளி ஐடியா பண்ணி, ஆனால் நான் வரல, எனக்கு பரீட்சை இருக்குது நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே அனுப்பிடுறாங்க. எல்லாரும் போன கையோட தாங்க இவங்க கேசட்டை போட்டு கேட்குறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படி அந்த செல்லில் தான் கேட்குறாங்க ரெக்கார்டு வச்சுட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கு இல்லையா நைட்டில், அந்த இது பத்திரத்தெல்லாம் கிழிச்சு போடுறாங்க இல்லையா அபீராகவும், அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சூப்பர் அத்தை, இன்னொன்று அத்தை அப்படிங்கல, என்ன நீங்கள் லெட்டர் எழுதி வச்சிங்களே அதை கண்டுபிடிச்சிட்டா என்ன ஆகும்? ஆமாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அதை எப்படியாவது எடுக்கணும் அத்தை அப்படிங்கிறாரு. உடனே சுந்தரி பார்த்துட்டு, என்ன கிருஷ்ணா சொல்கிற அப்படிங்கல. அட என்ன அத்தை நீங்கள் இவ்வளோ பிளான் போடுறீங்க, இப்படி மக்கு பிளாஸ்திரியா இருக்கீங்களே என்ன கிருஷ்ணா அப்படிங்கல. சரி சரி விடுங்க, இருந்தாலும் உங்களுக்கு தெரியலையா அந்த லெட்டரை மட்டும் அபி கண்ணில் பார்த்துட்டா, இங்கே பேசுனதை பார்த்தா அந்த லெட்டரை காமிக்கலன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறாங்க சுந்தரி. அந்த லெட்டரை பார்த்தா என்ன ஆகும் என்ன ஆகும், இது என் கையெழுத்துலன்னு நிரூபிக்க மாட்டாளா? இல்லையே அவள் கையெழுத்து மாதிரி தானே எழுதியிருக்கோம். ஐயோ அத்தை இப்போ தான் நான் உங்களை திட்டினேன், ஐயோ சரி சரி விடு விடு சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்க சுந்தரி. எப்படி இருந்தாலும் அவள் வந்து நிரூபிக்கணும்னு நினைக்கிறவ நெருப்புல கூட குதிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்கிறா. அதுலேயும் அபியா எள்ளுன்னா என்ன நினைப்பா, அந்த லெட்டரை வாங்குவா, வாங்கி பார்த்த கையோட என்ன பண்ணுவா, நானும் எழுதுறேன் அதையும் எழுதுறேன் ஒன்றா வச்சு பாருங்க அப்படிம்பாங்க. எப்படியாவது ஒரு இடத்துல வேற ஒருத்தன் எழுதுனது ஒரு மிஸ்டேக்காவது இருந்துரும் இல்லையா, அந்த லெட்டரை கொண்டு போய் வச்சு செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பார்த்தா என்ன ஆகும், அப்போ அவள் அபி கையெழுத்து இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். அதனால நம்ம மாட்டிக்குவோம், தேவையா இது அப்படிங்கிற. ஆமா கிருஷ்ணா நீ சொன்னது இப்போதான் எனக்கு நல்லா புரியுது. சரி சரி எல்லாரும் வெளியில் போயிருக்காங்க, வா நம்ம எப்படியாவது போய் அதை தேடுவோம் அப்படின்னு அபி ரூமுக்குள்ளே போயிட்டு வேக வேகமாக தேடுறாங்க. எங்கே இருக்கு, இங்கே இருக்கா, அங்கே இருக்கா அப்படின்னு அப்படியே ஓடுறாங்க ஆடுறாங்க. அப்படியே பார்த்தா கிடைக்கவே இல்லை. ஒவ்வொரு இடமா தேடி பார்க்குறாங்க. ஆனால் அவர் லாக்கருக்குள்ள வச்சு பூட்டியில் வச்சுருக்காங்க. அதனால என்ன ரெண்டாவது பத்திரத்தில் கையெழுத்து போட்டுறாங்க அபி. இந்த கையெழுத்து போடுறதெல்லாம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் பெருசு இல்லை, நான் நிரூபிச்சு காமிப்பேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கையெழுத்து போட்டுறாங்க. அதனால அந்த பேப்பரையும் அந்த பத்திரத்தையும் இங்கே ஒன்றா ஒரே கபோர்டில் வச்சுருக்காங்க. அது பூட்டிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சாவியை காணுமே, இந்த கபோர்டு சாவி அப்படின்னு தேடுறாங்க. பார்த்தா புரட்டி போடுறாங்க. அப்போ டக்கு டக்குன்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. ஐயையோ யாரோ வர்ற சத்தம் கேட்குதே, ஐயோ அத்தை அப்படிங்கல, சரி வா சீக்கிரம் அப்படின்னு மெல்ல கதவை திறந்துட்டு பார்க்குறாங்க. அங்கே கீழே ஒரு சவுண்டு கேட்குது, ஆளுங்க வந்துட்டாங்க. ஐயோ மாட்டிக்க கூடாது சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியில எஸ்கேப் ஆகி ஓடிடுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன முரளி என்ன திட்டம் போட்டு வச்சிருக்க அப்படின்னு கிருஷ்ணாவை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு முரளி முரளி தாங்க வருது, அவங்கெல்லாம் கிருஷ்ணான்னு தான் கூப்பிடுவாங்க, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து முரளி சொல்கிறான், நம்ம எப்படியாவது எனக்கும் அபிக்கும் இன்னும் கான்டாக்ட் இருக்குது, கல்யாணத்துக்கு அப்புறமும் இவ திருந்தவே இல்லை, சீ இவெல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்னு இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு அபியை வந்து ராகவ் காரி துப்பி அனுப்பணும். அதனால அவளும் நானும் ஒன்றா இருக்க மாதிரி ஒரு கிரியேட் பண்ணணும். என்ன பண்ண போகிறேன், அவளுக்கு நான் பெரிய ஆர்டர் வாங்கி கொடுக்க போகிறேன், ஆனால் அது நான் கொடுக்குறேன்னு தெரியாமலே அவள் ஆர்டர் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக போய் சொல்லுவா. ஆனால் ராகவ் காதில் விழுகிற மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி யாரும் இல்லாத சமயம் யாருக்குமே காதில் விழுகாமல் கரெக்டாக ராகவ் நிற்கிற இடமா பார்த்து போய் பேசிடுறான். அபிக்கு நல்லா ஆர்டர் கொடுத்துருக்கேன், அவள் இனிமேல் நல்லா ஓஹோன்னு வருவா அப்படி இப்படிங்கிறா முரளி. அதை கேட்டுட்டு ராகவும் பார்த்தீங்கன்னா செம்ம காண்டாகிறான். என்னது அபிக்கு இவன் வந்து கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்துருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியலை. அப்புறம் பார்க்குறாங்க, ச்சே இப்படின்னு அப்படின்னு நொந்துக்கிறாரு, இந்த அபி திருந்தவே இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி அட்வான்ஸை வாங்கிட்டு வந்துடுறாங்க. அபியும் கொண்டு போய் இந்தாங்க உங்கள் பணம் அப்படின்னு, எங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் கொடுத்தீங்கல்ல அந்த பணம் அப்படின்னு கொடுக்கல, இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு என்ன தெரியாது நினைக்கிறியா, இது எல்லாமே அந்த முரளி ஆர்டர் பண்ணி கொடுத்தா தானே அப்படிங்கல. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல. ஆமாம் அவன் தான் எல்லாம் பண்ண, எனக்கு தெரியாது நினைக்கிறியா, நடிக்காதடி அப்படிங்கிறாங்க. அவர் செம்ம காண்டாகிறாங்க அபி. அதுக்கப்புறம் கீழே வர்றாங்க. இங்கே முரளி என்ன பண்ணுறான், என்ன அபி என்ன சந்தோஷமா இருக்கீங்களா அப்படிங்கல. நாங்கள் சந்தோஷமா இருக்கோம், இல்லை உனக்கு என்ன அதை பற்றி தேவையா அப்படின்னு சொல்லி எரிஞ்சு விழுகிறாங்க. என்ன அபி நான் நல்லது தானே கேட்குறேன், இங்கே பார் நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது நினைக்கிறியா, எனக்கு இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தேன்னு எப்படி ராகவுக்கு தெரியும், நீ தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா, அப்போ நீ வந்து உனக்கு சுயநினைவு நல்லா வந்துருச்சா அப்படிங்கல. ஐயோ அபி நான் அப்படிலாம் இல்லை அபி, நீ என்ன அபி அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாங்க. இங்கே பார் இப்போ இதோட நிறுத்திக்க உன் ஆட்டத்தை, இல்லைன்னு வச்சுக்கவே நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது, இந்த அபியோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டி வரும், என் வாழ்க்கையை இப்படி குழப்பி குட்டையை குழப்புறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா, உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை, இங்கே பார் நீ அளவுக்கு மேலே நீ போயிட்டு இருக்க, அப்புறம் நான் அஞ்சலியை கட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்கவே நடக்கிறதே வேற ஆயிரும் அப்படின்னு பயங்கரமாக செம்மையாக சீறி பாஞ்சிடுறாங்க. முரளி அப்படியே அதை அசந்து போய் அப்படியே நிற்கிறான். சரி சரி போச்செல்லாம் கோச்சுக்காத செல்லம் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறான். அபி அப்படியே வீரத்தோடு அங்கே போயிடுறாங்க திட்டிவிட்டு. அதுக்கப்புறம் பார்க்குறான் முரளி, என்னடி செல்லம் இன்னும் கொஞ்ச நாள் தான், நீ இன்னும் 6 மாசத்துல அவன் உன்னை விரட்டி விட்டுருவான், நீ நடுத்தருவில் நிற்கல, நான் வந்து உன்னை தாங்கி தூக்கிட்டு போய் உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்க போகிறேன், அதனால நீ மாமாவை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சே கோவிச்சுக்கடி, நீ என்ன இந்த அளவுக்கு கோவிக்கிற, அதெல்லாம் கூடாது அபிச்செல்லம் அப்படின்னு சொல்லி தனக்கு தானே பேசிக்கிறான். நீ இப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதாண்டி, உனக்கு ஒரு காலமும் எதுவுமே நடக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.